அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். நாடும் வீடும் கெடலாமா? கெடுவதற்கு நாம் விடலாமா? கெடுவதற்கு நாம் விடலாமா? டாஸ்மாக் கடைக்கு சென்றதனால், டாஸ்மாக் கடைக்கு சென்றதனால் மாணவன் பாஸ் மார்க் வாங்க முடியலையே. டாஸ்மாக் கடைக்கு சென்றதனால் மாணவன் பாஸ் மார்க் வாங்க முடியலையே. மதுவால் ஈட்டும் வருமானம், மதுவால் ஈட்டும் வருமானம் அது தேசத்திற்கே அவமானம். மதுவால் ஈட்டும் வருமானம் அது தேசத்திற்கே அவமானம். புகையிலை ஊதி புகைக்காதீர், உங்கள் உயிரை இழக்காதீர். புகையிலை ஊதி புகைக்காதீர், உங்கள் உயிரை இழக்காதீர். இன்பம் என்று நீங்கள் நினைத்து போதை இளமையை துளைக்காதீர். எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை. இளைஞர்களே எச்சரிக்கை. கெடுக்கும் நண்பனை உதறிவிட்டு உன்னை திருத்தும் நண்பனை பற்றிக்கொள். மதுவை பலரசம் என்று நினைத்தாயா? மதுவை பலரசம் என்று நினைத்தாயா? அது மெல்ல கொல்லும் விஷமாகும். போதை உன்னை பைத்தியமாக்கும். போதை உன்னை பைத்தியமாக்கும். போதை உன்னை திருடனாய் மாற்றும். போதை உன்னை முரடனாய் மாற்றும். போதையா நட்பே நாசமாய் போகும். தந்தையும் கெட்டது மதுவாலே, பிள்ளையும் கெட்டது மதுவாலே. உயிரை கொல்லும் போதை ஊசி, உயிரை கொல்லும் போதை ஊசி. உனக்கு தேவையா நீ யோசி, உனக்கு தேவையா நீ யோசி.
கண்ணியத்துக்குரிய எல்லா வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் தஞ்சை வடக்கு மாவட்டம் திருப்பனந்தாள் கிளையின் சார்பாக போதைக்கு எதிராக பேரணியை ஏற்பாடு செய்து அது தற்போது நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இந்த பேரணி ஏற்படுத்திய காரணம், தற்போது இருக்கக்கூடிய சமூகத்தில் பல்வேறு இளைஞர்கள், வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் அவருடைய கவலையின் காரணமாக, துக்கத்தின் காரணமாக எங்களுடைய கவலைகளை மறப்பதற்காக, எங்களுடைய உடல் வலியை போக்கிக் கொள்வதற்காக, எங்களுடைய சிரமங்களை சகித்துக் கொள்வதற்காக நாங்கள் போதைகளை அருந்தக்கூடியவராக இருக்கிறோம், போதைகளை நாங்கள் குடிக்கக்கூடியவராக இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய பெரும்பாலான நபர்களை நாம் பார்க்கிறோம். இந்த போதையை அவர்கள் அருந்துவது மூலமாக, அந்த போதைக்கு அவர்கள் அடிமையாக இருப்பதன் மூலமாக பல்வேறு துன்பங்களுக்கு உள்ளாக்கப்பட்டு சிரமங்களை சந்தித்து பல்வேறு இழப்புகளை அவர்கள் அடையக்கூடியவராக இருக்கிறார்கள். ஒரு மனிதன் போதையை அருந்தக்கூடியவனாக இருந்தால் அவனுடைய மகிழ்ச்சிக்காக, அவனுடைய சந்தோஷத்துக்காக, அவனுடைய மன திருப்திக்காக அவன் போதையை அருந்துகின்றான். அந்த போதையை அருந்தும் பொழுது அதன் மூலமாக பல்வேறு துன்பங்கள் வருவதை அவன் சற்று சிந்தித்து பார்ப்பதில்லை. தன்னுடைய வீட்டில் மனைவி இருப்பாள், தன்னுடைய மகள் இருப்பாள். மகள் யார் மனைவி யார் என்று தெரியாத அளவிற்கு அவனுடைய நடவடிக்கைகள் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கலாம். போதையை அறிந்துவிட்டு பல்வேறு பகுதிகளில் தன்னுடைய ஆடைகளை விலைய வண்ணமாக, அரைகுறையுமாக, நிர்வாணமாக, வெக்கங்கெட்டவனாக அவன் படுத்து கிடக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கலாம். இப்படி போதைக்கு அவன் அடிமையாகி தன்னுடைய குடும்பத்தை இழந்து, தன்னுடைய சூழ்நிலையை இழந்து, தன்னுடைய மகனை இழந்து, இறுதியில் இந்த போதை கிடைக்காத காரணத்தால் அவன் தற்கொலை பண்ணிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். சமீபத்தில் புதுக்கோட்டை மாவட்டம் கோட்டைப்பட்டினம் என்ற ஒரு ஊரில் நடந்த ஒரு சம்பவம். மூன்று இளைஞர்கள் இருந்தார்கள். அந்த மூன்று இளைஞர்களும் போதைக்கு கடுமையான ஒரு அடிமை. அவர்கள் அடிமையாயிருந்து ஒவ்வொரு தருணத்திலும் அந்த போதை அருந்துவதற்காக, மதுபானத்தை அருந்துவதற்காக அந்த மனிதர், அந்த நபர் அவர்கள் அந்த போதை பொருட்களை வாங்குவதற்காக பல்வேறு திருட்டுகளில் ஈடுபடக்கூடியவராயிருந்தார்கள். இந்த போதை இறுதியில் அந்த மனிதனை எங்கே கொண்டு செல்கின்றது?
திருடனாக, ஒரு கொள்ளைக்காரனாக, கொலை செய்வதற்காக, பித்தலாட்டம் பண்ணுவதற்காக, பிறரை ஏமாற்றுவதற்காக இன்றைய தினத்தில் ஏதாவது ஒரு சிறிதளவு அறிந்துவிட வேண்டும் என்பதற்காக அவனுடைய மாற்றக்கூடிய அளவிற்கு அவருடைய சிந்தனையை மாற்றுகின்றது. அந்த மூன்று இளைஞர்களும் பொருளாதாரம் இல்லை, பல்வேறு பொருட்களை திருடுகின்றார்கள். அந்த பல்வேறு பொருட்களை திருடி திருடி அதை விற்று அந்த பொருட்களில் போதையை வாங்கி அவர்கள் அருந்தக்கூடியவராக இருக்கிறார்கள். சில நாட்களுக்கு அதுவும் கிடைக்கல. அதற்கு பிறகு அவனுக்கு எவனோ ஒரு முட்டாளானவன், அறிவு கெட்டவன் ஒரு ஐடியா கொடுக்கிறான். என்ன ஐடியா என்றால், நம்முடைய தாடியை சேவிங் பண்ணக்கூடிய லோஷன் இருக்கிறதே, இந்த லோஷனில் போதை இருக்கு, அதை தண்ணீரை கலந்து குடித்தால் நமக்கு போதையா இருக்கும் என்று அந்த மூன்று இளைஞர்களுக்கு அறிவு கெட்டவன் ஒரு யோசனையை சொல்லுகின்றான். அந்த யோசனையை கேட்க அந்த யோசனையை கேட்டு அவர்கள் அந்த லோசனை குடிக்கின்றார்கள். அடுத்துல ஸ்பாட் அவுட். சிந்தனை எங்க போய் நிற்கிறது? தற்போது நம்முடைய நம்முடைய மகிழ்ச்சிக்காக, நம்முடைய மன திருப்திக்காக எதை குடிக்கின்றோம், எதை சாப்பிடுகின்றோம், யாரை கட்டிப்புட்டி படித்திரு கட்டிப்பிடித்து படுத்திருக்கிறோம் என்ற சிந்தனை இல்லை. பல்வேறு நபர்களை பார்க்கலாம். ரோட்ல இவன் ஒரு பக்கம் படுத்திருப்பான், அவனோட சேர்ந்து நாலு காலும் சேர்ந்து படுத்திருக்கும், அதோட கட்டி பிடிச்சிருப்பான், அதை முத்தம் கொடுத்து கொண்டு இருப்பான். வெக்கமா இல்லையா? உன் மனைவியிட செய்யறத, உன் குடும்பத்தோடு படுக்கிறத, ஒரு நாயோட படுத்திருக்கிற, ஒரு மாடோட படுத்திருக்கிற, இதெல்லாம் எது காரணமா இருக்கு? போதை. போதையை பற்றி பல்வேறு ஆய்வுகள் சொல்கிறது. இரண்டாயிரத்தி எட்டில் ஐநா சபை மூலமாக ஒரு ஆய்வறிக்கை மேற்கொள்ளப்படுகின்றது. அந்த ஆய்வறிக்கையில் அவர்கள் சொல்லும் பொழுது வருடத்திற்கு ஏறத்தாழ ஐந்து கோடியே தொண்ணூறு லட்சம் மக்கள்கள், இது இப்ப நடக்க ஆய்வு இல்லை, இரண்டாயிரத்தி எட்டு ஏறத்தாழ பதினாறு வருடத்துக்கு முன்னால் சொல்லப்பட்ட ஒரு ஆய்வு. ஒரு வருடத்திற்கு ஐந்து கோடியே தொண்ணூறு லட்சம் தொண்ணூறு தொண்ணூறு லட்சம் மக்கள்கள் அவர்கள் போதைக்கு அடிமையாக இருக்கிறார்கள். இருபத்தி ஐந்து கோடியே பத்து லட்சம் மக்கள்கள் வாழ்க்கையில் ஒரு தடவையாவது போதையை அருந்த வேண்டும் என்ற சிந்தனையில் அவன் பயணிக்கிறான். ஏறத்தாழ இந்த போதையை அருந்தி ஏறத்தாழ மூணு கோடி மக்கள்கள் ஒவ்வொரு வருடத்திற்கும் பாதிப்புக்கு உள்ளாகின்றார்கள். சுமார் இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் நபர்கள் போதையை அருவது அருந்துவது மூலமாக மரணத்தை தழுவுகின்றார் என்று அந்த ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி எட்டில் சொல்லப்படுகின்றது. அதே ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபதிலே ஐநா சபை மூலமாக இன்னொரு ஆய்வறிக்கை வெளியிடப்படுகின்றது.
அந்த ஆய்வறிக்கையிலே இந்தியாவை பற்றி குறிப்பிட்டு சொல்லுகின்றார்கள். சுமார் பதினைஞ்சு வயதிலிருந்து இருபத்தி ஐந்து வயது இருக்கக்கூடிய இளைஞர்கள் அதிகமான நபர்கள் இந்த போதைக்கு அடிமையாக இருக்கிறார்கள். அவர்கள் போதை மருந்துகளை சாப்பிடக்கூடியவராக இருக்கிறார்கள். சுமார் ஆறு லட்சத்துக்கு மேல் அந்த போதை ஊசிகளை அவர்கள் போட்டுக் கொள்கின்றார்கள். ஏறத்தாழ ஏழு கோடி மக்களுக்கு மேல் அவர்கள் மதுபானத்திற்கு அடிமையாக இருக்கிறார் என்ற ஒரு ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஐநா சபை மூலமாக இந்தியாவை பற்றி அவர்கள் ஆய்வறிக்கை வெளியிடுகின்றார்கள். இந்தியாவில் இந்திய அரசின் செய்தி ஒளிபரப்பு அமைச்சகம் என்று ஒரு அமைச்சகம் இருக்கிறது. அந்த அமைச்சகம் இரண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு ஆய்வறிக்கை மேற்கொள்கின்றது. அந்த ஆய்வறிக்கையை சொல்லும் பொழுது இளைஞர்கள் இருக்கிறார்களே, அந்த இளைஞர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு முறையாவது அவர்கள் மதுபானத்தை அருந்த வேண்டும் என்று சிந்தனையில் பயணிக்கிறார்கள். இளைஞர்கள் தான் இந்த மதுபானத்திற்கு அடிமையாக இருக்கிறார்கள், மதுபானத்தை அருந்தக்கூடியவராக இருக்கிறார்கள். மத்திய துறையின் சார்பாக மத்தியில் இருக்கக்கூடிய சமூக நீதித்துறை அமைச்சகம் என்ற ஒரு அமைச்சகம் இருக்கிறது. அந்த அமைச்சகம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு ஆய்வறிக்கை வெளியிடுகிறது. அந்த ஆய்வறிக்கையில் அது சொல்லும் பொழுது ஏறத்தாழ இந்தியாவில் பதினாறு கோடி மக்கள்கள் இந்த போதைக்கு, மதுபானத்திற்கு, ஏனைய பொருட்களுக்கு அடிமையாக இருக்கிறார்கள். அந்த அளவிற்கு மக்கள் கடுமையான ஒரு போதையை அருந்தக்கூடியவராக இருக்கிறார்கள். முப்பத்தி எட்டு நபர்கள் போதையை அருந்தக்கூடியவராக இருந்தார். அதிலே ஒரு நபர் மருத்துவமனையில் அவன் சேருகின்றான். நூத்தி எண்பது நபர்கள் போதையை அருந்தக்கூடியவராக இருந்தால் அதிலே ஒரு நபர் தீவிர சிகிச்சையில், குடிகாரனுக்கு தீவிர சிகிச்சை, அவனை காப்பாத்துறதுக்கு மருத்துவமனை. இது எதுக்கு மருத்துவமனை? உடல் ஆரோக்கியமா இருக்கக்கூடிய, திடாத்தமா இருக்கக்கூடிய, வலிமையா இருக்கக்கூடிய அவனுக்கு நோய் வந்தால் அவனை காப்பாற்றுவதற்கு மருத்துவமனையா? குடிகாரனை காப்பாற்றுவதற்கு மருத்துவமனையா? நூத்தி எண்பது பேரில் ஒரு நபர் தீவிர மருத்துவமனையில் சேர்ந்து அவன் மரணிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்ற செய்திகளை மத்திய சமூக நலத்துறை சார்பாக உள்ள அந்த அமைச்சகம் வெளியிடுகின்றது. இந்தியாவில் தேசிய குற்றவியல் பதிவேடு என்ற ஒரு பதிவேடு ஆணையம் இருக்கிறது. அந்த ஆணையம் சொல்லுகின்றது என்னவென்றால், தமிழகத்தில் மட்டும் சுமார் ஒரு நாளைக்கு போதையால் மரணித்தவர்கள் பதினைஞ்சு நபர்கள். தொண்ணூத்தி ஆறு நிமிடத்திற்கு ஒரு நபர், இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு நாளைக்கு பதினைஞ்சு நபர்கள் மரணிக்கின்றார்கள். இது என்னுடைய கருத்து இல்ல, என்னுடைய சொல்லு இல்ல, தேசிய குற்றவியல் பதிவேடு ஆணையம் வெளியிடக்கூடிய ஆணை, இந்த ஆணையை எடுத்து சொன்னால் யாராவது கேட்கின்றார்களா? மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சியா இருந்தாலும் சரி, மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளா இருந்தாலும் சரி, ஒரு ஆணையை போடுவார்கள், ஒரு அமைச்சகத்தை வைப்பார்கள், கணக்கெடுப்பார்கள், அதை எடுத்து வெளியிடுவார்கள். ஆனால் மத்தியில் இருக்கக்கூடியவர்கள், மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசாங்கம் அதை நடைமுறைப்படுத்துகின்றதா? நடைமுறைப்படுத்தல. ஒவ்வொரு நேரத்திலும் மக்களுக்கு ஒரு நலத்திட்டத்தை அறிவிப்பார்கள். அழகிய நலத்திட்டம், அந்த நலத்திட்டம் மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எட்டாவது மாதம் பதினொன்னாம் தேதி அன்று முதல்வர் மு க ஸ்டாலின் சார்பாக ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டது. தமிழகத்தை போதை இல்லாத தமிழகமாக மாற்றுவோம் என்று நல்ல அறிவிப்பு. தமிழகத்தில் போதை இருக்கக்கூடாது, தமிழகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களை காப்பாற்ற வேண்டும், போதை இல்லாத ஒரு தமிழகத்தை உருவாக்க வேண்டும். இது சரி, இதை ஆதரிக்கிறோம். எதை போதைகளை அருந்துகின்றானோ அவனை நாங்கள் வெறுக்கின்றோம், அவனை எங்களோட நண்பராக நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இதை ஏற்றுக்கொள்கின்றோம். இதே மாதிரி பல திட்டங்களை தயாரிக்கின்றார்கள். மாணவர்களுக்கு தனியாக, மகளிருக்கு தனியாக, முதியோர்களுக்கு தனியாக ஒவ்வொரு திட்டத்தை அறிவித்து அதன் மூலமாக பல்வேறு அறிக்கைகளை வெளியிட்டு மக்களுக்கு பயனுள்ள செய்திகளை தற்போது இருக்கக்கூடிய ஆணைய மாநில அரசு செய்கின்றது. ஆனால் இந்த திட்டத்தை செலவிடுவதற்கு எங்களிடத்தில் பொருளாதாரம் தேவை என்றால் நாங்கள் இலவசமாக செய்கின்றோமே, அதற்கு பொருளாதாரம் தேவை. அந்த பொருளாதாரத்தை நாங்கள் எப்படி வசூல் செய்வோம்? எங்களுக்கு என்ன என்ன வருமானம் இருக்கிறது? அதனால் நாங்கள் மதுபானத்தை நடத்துகின்றோம். மதுபான கடையை எங்களுடைய சார்பாக, அதாவது ஆட்சியின் சார்பாக அதை நாங்கள் நடத்தி அதை நாங்கள் நடத்தக்கூடியவராக இருக்கிறோம். அதிலே வரக்கூடிய வருமானம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த ஆண்டில் மட்டும் தமிழகத்திலே ஐம்பத்தி மூவாயிரம் மதுபான கடைகள் இருக்கிறது. அதன் மூலமாக நாற்பத்தி நாலாயிரம் கோடி லாபம் வந்திருக்கு. இந்த ஒரு லாபத்தை கண்ணில் பார்த்துவிட்டு நாங்கள் மக்களுக்கு இலவசம் செய்ய வேண்டும், மக்களுக்கு லாபம் தர வேண்டும், மக்களுக்கு நல நல உதவி திட்டத்தை செய்ய வேண்டும் என்பதற்காக அரசாங்கம் மதுபான கடையை நடத்திவிட்டு அது காரணம் சொல்லுவார்கள், நாங்க மதுபான கடை நடத்தலனா தமிழகத்திலே கள்ளச்சாராயம் வந்துவிடும், கள்ளச்சாராயம் வந்து விட்டால் மக்களுடைய உயிர்களை யார் காப்பாற்றுவார்கள், அவருடைய உயிர்கள் பாவுமே, மக்களுடைய உயிர்களை காப்பாற்ற வேண்டும் என்றால் நாங்களே சாராயத்தை நடத்தி கொள்கின்றோம், நாங்களே மதுபானத்தை நடத்தி கொள்கின்றோம், நாங்கள் வேறு யாருக்கும் மதுபானத்தை நடத்துவதற்கு கள்ளச்சாராயத்தை காய்ச்சுவதற்கு நாங்கள் அனுமதி கொடுக்க மாட்டோம் என்று மறைமுகமாக அரசு அதை நடைமுறைப்படுத்துது. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை போட்டார்களே, இந்த திட்டம் சரியாக இருக்கிறதா? சமீபத்தில் கள்ளக்குறிச்சியில சாராயம் காய்ச்சி பல்வேறு நபர்கள் மரணித்தார்களே, தமிழகத்தில் கள்ளச்சாராயம் வரக்கூடாது என்பதற்காக நாங்களே மதுபானம் நடத்துகிறோம் என்று சொல்லக்கூடிய அரசு, அது இந்த அரசா இருந்தாலும் எந்த அரசா இருந்தாலும், எப்படி கள்ளச்சாராயம் வந்தது? கள்ளச்சாராயம் காய்ச்சுவதற்கு எப்படி அனுமதி கொடுத்தார்கள்? அரசு அதிகாரிகளுக்கு தெரியவில்லையா? அந்த அரசு அதிகாரிகள் என்ன வக்கனற்றவர்களா இருந்தார்களா அல்லது லஞ்சம் வாங்கினார்களா? எப்படி அவர்கள் அனுமதி கொடுத்தார்கள்? கள்ளச்சாராயம் காய்ச்சினாங்க. அதை காய்ச்சி பல்வேறு நபர்கள் மரணித்தார்கள். அதை மரணித்த அந்த நபர்களுக்கு தமிழக அரசு ஒரு வெளியிட்டது என்னவே, இந்த சாராயத்தின் மூலமாக யாரெல்லாம் மரணித்தார்களோ அவர்களுக்கு பத்து லட்சம், ஐந்து லட்சம், ரெண்டு லட்சம். வெக்கம் இல்லையா? அரசு அதிகாரிகள் எப்படி தெளிவாக இருக்கிறார்கள்? அரசு அதிகாரிகள் நேர்மையானவர்கள் இருக்கிறார்கள், நியாயமா நியாயமானவர்கள் இருக்கிறார்கள், லஞ்சம் வாங்காதவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் இறந்து விட்டால் அவருக்கு இதே போன்று ஒரு ஊக்கத்தொகை தரப்படுகின்றதா? நேர்மையா இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளை விட்டுவிட்டு ஒருத்தன் சாராயம் குடிக்கிறான், அது கள்ளச்சாராயம், அரசுக்கு தெரியாம உனக்கு தெரியாம ஒருத்தவன் நடத்தி அதை காய்ச்சி அதை குடிக்கிறான். இறந்து போனவனுக்கு நீ ஊக்கத்தொகை கொடுக்கிற. எங்களிடம் வரிப்பணத்தை வாங்கி எங்களுடைய பொருளாதாரத்தை வாங்கி அவனை கள்ளச்சாராயத்தை நீ மறுபடியும் காய்ச்சு என்று சொல்லாத அளவுக்கு மறைமுகமாக அவனுக்கு ஊக்கத்தொகை தருகின்றாயே, இது எப்படி எடுத்துக்கொள்ளப்படும்? நீ மக்களுக்கு நல்லது நல்லது செய்கின்றாயா அல்லது மக்களுடைய பணத்தை சுரண்டுவதற்காக அதை எடுத்துக்கொள்வதற்காக இப்படி ஒரு திட்டத்தை நீ கையில் எடுக்கின்றாயா? ஒருத்தன் மது அருந்துகின்றானே, அந்த மது அருந்துவதற்காக ஒரு நாள் முழுவதும் உழைப்பான், கஷ்டப்படுவான், சிரமப்படுவான். ஏறத்தாழ இருநூறு ரூபாய் முன்னூறு ரூபாய் அந்த பொருளாதாரத்தை அவன் சேகரிப்பான். உடல் வலி தாங்கல, உடல் சிரமமா இருக்கு, கஷ்டமா இருக்கு. உடனே அவன் ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கு மதுபானை கடைக்கு சென்று ஏறத்தாழ அவன் சம்பாதித்த முக்காவாசி பணம் அந்த போது அதிலே கழிச்சிருவான். குடும்பத்திற்கு ஒண்ணுமே இல்லை, எனக்கு ஒண்ணுமே இல்லை, பொருளாதாரம் குறைவா இருக்கு, என் குடும்பம் கஷ்டப்படுது, என் குடும்பம் சிரமப்படுது, பொம்பளை புள்ள இருக்கு, படிக்க வைக்க முடியல என்று புலம்புகின்றானே. நீ குடிக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்தை சேகரித்து வைத்தால், நீ குடிக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்தை வைத்து உன்னுடைய குடும்பத்திற்கு நீ செலவு பண்ணினால் உன்னுடைய குடும்பம் மகாராணி போல வாழும். அதை யோசிக்கிறானா? யோசிக்கல. நாங்க ஏன் யோசிக்கிறோம்? நாங்க இங்க வந்திருக்க அனைவரும் போதைக்காரர்களா? மதுபானத்தை அருந்தக்கூடியவர்களா? கஞ்சா குடிக்கக்கூடியவர்களா? போதை ஊசி போடக்கூடியவர்களா? கிடையாது.
எங்களோடு இருக்கக்கூடிய தொப்புள் கொடி உறவுகள் யாரா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட ஒரு நபரா இருந்தாலும் சரி, போதைக்கு அடிமையாகி விடக்கூடாது, அவருடைய குடும்பத்தை இழந்து விடக்கூடாது. இஸ்லாம் எங்களுக்கு அதை போதிக்கிறது. அத்தீனு நசியா, மார்க்கம் என்பது பிறநலம் நாடுதல், பிறருடைய நலத்தில் நீ அக்கறை கொள். அவன் போதைக்கு அடிமையா இருக்கிறானா, அவனை விட்டு விடாத, அவனை புடி, அவனை தடு. அவனை போதைக்கு அடிமையாகி அவன் தகப்பன் இல்லாமல் அல்லது தாய் இல்லாமல் அவன் பிள்ளை இல்லாமல் அவனுடைய குழந்தைகள் அனாதையாக மாறிவிடக்கூடாது. அவன் பிறருடைய பொருட்களை அபகரித்துவிடக்கூடாது, திருடனாக மாறக்கூடாது, கொள்ளையடிக்கக்கூடியவனாக மாறக்கூடாது. அப்படி இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் பிறர் மீது அக்கறை கொள்ளுங்கள் என்று இஸ்லாம் எங்களுக்கு சொல்கின்றது. அந்த அக்கறையின் பிரகாரம் நாங்களும் போதைக்கு அடிமையாக மாட்டோம். போதையுடைய நண்பர்களை, போதையை அருந்தக்கூடியவர்களை நண்பராக தேர்வு செய்ய மாட்டோம். நீங்களும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். யாரெல்லாம் போதையை அருந்தக்கூடியவராக இருக்கிறார்களோ அவர்களை உங்களுடைய உற்ற நண்பராக நீங்கள் தேர்வு செய்கிறார்கள். அவன்தான் உங்களுடைய முதல் எதிரி, உங்களை போதையின் பக்கம் கொண்டு செல்லக்கூடியவனாக இருப்பான் என்று கூறி என்னுடைய சிறிய உரையை முடித்துக் கொள்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை. இளைஞர்களே எச்சரிக்கை. கெடுக்கும் நண்பனை உதறிவிட்டு உன்னை திருத்தும் நண்பனை பற்றிக்கொள். தந்தை கெட்டது மதுவாலே, தந்தை கெட்டது மதுவாலே, பிள்ளையும் கெட்டது மதுவாலே. உயிரை கொல்லும் போதை ஊசி, உயிரை கொல்லும் போதை ஊசி, உனக்கு தேவையா நீ யோசி. உயிரை கொல்லும் போதை ஊசி, உனக்கு தேவையா நீ யோசி. நாசியை துளைக்கும் நச்சு புகை, மனித குலத்திற்கே அது பகை. குடி போதையில் திளைக்காதீர், குடும்ப மகிழ்ச்சியை இழக்காதீர். குடி போதையில் திளைக்காதீர், குடும்ப மகிழ்ச்சியை இழக்காதீர். நாடும் வீடும் கெடலாமா? நாடும் வீடும் கெடலாமா? கெடுவதற்கு நாம் விடலாமா? உடலின் உன்னத உறுப்புகளில், உடலில் உன்னத உறுப்புகளில் மனித ஈரல் ஒன்றாகும். போதை இல்லாமல் வாழ்வதுதான் அந்த ஈரலுக்கு நன்றாகும். டாஸ்மாக் கடைக்கு சென்றதனால் மாணவன் பாஸ்மார்க் வாங்க முடியலையே. டாஸ்மாக் கடைக்கு சென்றதனால் மாணவன் பாஸ்மார்க் வாங்க முடியலையே.
எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் திருப்பனந்தாள் கிளையின் சார்பாக போதை பொருளுக்கு எதிராக எதிர்ப்பு பேரணியை நடைபெற்று இறுதி நிலையில் இருக்கின்றது. சில தகவலை சொல்லிவிட்டு இந்த பேரணியை நிறைவு செய்ய வேண்டும் என்று முடிவு செய்கிறோம். போதையின் மூலமாக பல்வேறு நபர்கள் அவர்கள் துன்பத்திற்கு உள்ளாக்கப்பட்டு தம்முடைய குடும்பங்களையும் பொருளாதாரத்தையும் இழந்து நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கலாம். இந்த போதையின் மூலமாக பல்வேறு மரணங்கள் ஏற்படுகின்றது. சாலை விபத்துக்கள் இருக்கிறது. சாலையில் பல்வேறு விபத்துக்கள் நடக்கின்றது. அந்த பல்வேறு விபத்துகள் நடந்தாலும் அதிலே அறுபத்தி ஏழு சதவீதம் இந்த போதையின் மூலமாக தான் ஏற்படுகிறது என்ற ஒரு தகவல் சொல்லப்படுகின்றது. அதே போல உலக சுகாதார அமைப்பு டபிள்யூ ஹெச் ஓ என்று சொல்லக்கூடிய அந்த உலக சுகாதார அமைப்பு அவர்கள் ஒரு ஆய்வு அறிக்கையை வெளியிடுகின்றார்கள். என்ன ஆய்வறிக்கை என்றால், அதாவது உலகத்தில் பல்வேறு பல்வேறு காரணங்களால் மரணித்தாலும் அதிலே ஐந்தாவது முக்கியமான ஒரு காரணம் இந்த ஆல்கஹால், இந்த போதை. போதையை அருந்துவது மூலமாக அவர்கள் மரணத்தை தழுவக்கூடியவராக இருக்கிறார்கள் என்ற செய்தி சொல்லப்படுகின்றது. இப்ப பாதைகளை நாம் செல்லும் பொழுது நம்முடைய மன மகிழ்ச்சியாக, மனோடைய திருப்திக்காக சில நபர்கள் போதைகளை அருந்திவிட்டு பாதையிலே பயணிக்கக்கூடியவராக இருக்கிறார்கள். அப்படி பாதையிலே பயணிக்கும் பொழுது நமக்கு எதிராக பல்வேறு நபர்கள் வருவார்கள். நாமளும் அந்த துன்பத்திற்கு உள்ளாக்கப்பட்டு நமக்கு எதிராக வரக்கூடிய அவர்களுக்கும் பல்வேறு சிரமங்களை தரக்கூடியதான் இந்த போதை. இரண்டாயிரத்தி பத்தொன்பது கோவை மாவட்டம் அந்த பகுதியில் ஒரு சம்பவம் நடக்கின்றது. அதாவது டாக்டர் ரமேஷ் அவரும் தன்னுடைய மனைவியும் தன்னுடைய மகளை பள்ளிக்கூடத்திலிருந்து அழைப்பதற்காக அவர்கள் செல்லுகின்றார்கள். பள்ளிக்கூடத்திலிருந்து மகளை அழைத்து விட்டு அவர்கள் அந்த ரோடை கடந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் வருகின்றார்கள். அவர் ஹெல்மெட்டு போட்டு இருக்கின்றார். அவருக்கு தேவையான பாதுகாப்பு கவசங்கள் இருக்கிறது. அதை போட்டுக்கொண்டு அவர் வரும் பொழுது எதிரே வந்தவன் போதை அருந்தியவன் இவர்களுக்கு மேலே அந்த வண்டியை விட்ட காரணத்தினால் அவருடைய மனைவி சோபனா என்பவர்கள் அந்த இடத்திலே ஸ்பாட் அவுட். யாரால? இந்த போதையால. இவன் போதை அருந்திய காரணத்தினால் அந்த இடத்திலே அவர்கள் மரணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோமே. பெரும்பாலான நபர்கள் போதைக்கு அடிமையாக இருப்பது யாரு? இளைஞராக இருக்கிறார்கள்.
இந்தியாவில் முதலாளிகளுக்கு என்ற ஒரு கூட்டமைப்பு இருக்கிற அசோசா என்ற கூட்டமைப்பு. அந்த கூட்டமைப்பு சென்னை, டெல்லி, மும்பை போன்ற மூன்று நகரங்களில் மட்டும் ஒரு ஆய்வறிக்கை மேற்கொள்கின்றார்கள். எல்லா மக்களிடமும் கிடையாது. பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய பனிரெண்டாம் வகுப்பு அந்த மாணவரிடத்தில் மட்டும் ஆய்வறிக்கை. அந்த ஆய்வறிக்கையை மேற்கொள்ளும் பொழுது அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு பதில், இந்த மாணவர்கள் ஒரு மாதத்திற்கு ஆறு முறையாவது மதுபானத்தை அருந்த வேண்டும் என்ற சிந்தனை உடையவராக இருக்கிறார்கள். அதே போல இந்த மாணவர்கள் திருவிழாவுடைய காலங்கள், நிகழ்ச்சிகள், பிறந்த நாள்கள் என்று சொல்லக்கூடிய விழாவுடைய காலங்கள் இருக்கிறது. அந்த காலங்களில் இளைஞர்கள் மட்டும், அதுவும் பனிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் மட்டும் சுமார் எழுபத்தஞ்சு சதவீதம் மாணவர்கள் இந்த போதைக்கு அடிமையாக இருக்கிறார்கள், போதைகளை அருந்தக்கூடியவராக இருக்கிறார் என்ற செய்தியை அந்த ஆய்வறிக்கை மேற்கொள்ள மேற்கொள்கின்றது. இதை பார்க்கும் பொழுது ஒவ்வொரு இடத்திலும் இந்த இளைஞர்கள் தன்னுடைய ஒவ்வொரு நேரத்திலும் இந்த இளைஞர்கள் அவர்கள் போதைக்கு அடிமையாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். இந்த போதை இல்லாத ஒரு தமிழகத்தை உருவாக்க வேண்டும், போதை இல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்றால் இதே போன்று போதைக்கு எதிராக ஒவ்வொரு நேரத்திலும் நாம் அந்த எதிர்ப்புகளை நாம் தெரிவித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அந்த போதைகளை அருந்தக்கூடிய நபர்களை நாம் நண்பர்களாக தேர்வு செய்யக்கூடாது. அவர்கள் போதைகளை அருந்தக்கூடியவராக இருந்தால் அவர்களை தடுக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் தஆலா அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இந்த மாபெரும் பேரணிக்கு ஒத்துழைப்பு தந்த காவல்துறைக்கும் உளவுத்துறைக்கும் மற்றும் அதிலே கலந்து கொண்ட மற்ற கிளை நிர்வாகிகளுக்கும் இந்த கிளையின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய முப்பத்தி ஒன்றாம் தேதி நம்ம மாவட்டத்தில் கும்பகோணத்தில் மாபெரும் பேரணி நடைபெறுகிறது. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய சகோதர சகோதரிகளை அழைத்துக் கொண்டு அந்த பேரணியில் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.